உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அற்புத பலன்களும் கிரகங்களுடைய நிலைகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அடையக்கூடிய ஒரு மேன்மைகளும் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுடைய ராசி மேஷத்திற்கு பதினோராம் பாவத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்களும் சேர்ந்திருக்கும். இதில் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது அவர் உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபதாம் தேதி ரேஞ்சுக்கும் பதினைந்து ப்ளஸ் பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வந்துடுவார். சுக்கிரன் மீனத்திற்கு வந்து மீண்டும் வந்து மேஷத்துக்கு வந்துடுவார். அப்போ மற்ற கிரகங்கள் சனி அதே இடத்துலையே தான், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் தான் இருக்கிறாரு குரு பகவான். அப்போது இந்த வருடக்கோள்கள் பார்த்திங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. ராகு பதினொன்று லாபஸ்தானத்திலையும் ஐந்தாம் பாவத்தில் கேதுவும் நிற்கிறாங்க. இந்த நிலை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளும் இறங்கி செயல்படுத்தக்கூடிய விஷயங்களும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள். அப்போது கடந்த காலகட்டங்களில் எடுத்த ரிஸ்க் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிட்டே இருந்தது. அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்குன்ட்டு அப்படியே இழுக்கக்கூடிய நிலைமைகள் சிலருக்கு. சிலர் இருந்த வேலையை பறி கொடுத்துட்டு அடுத்த வேலையை நோக்கி தேடக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும். அப்போது அந்த வேலை கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்க. சூரிய பகவான் உங்களுடைய பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து டைரக்டாக அவருடைய வீட்டை அவர் பார்க்குறாரு. அப்போது ஒரு அரசு உத்தியோகத்திற்கு முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்க, ஆல்ரெடி நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, ஆனால் அந்த உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில குளறுபடிகள், நீங்கள் வந்து உங்களுக்காக எதையும் செஞ்சுருக்க மாட்டீங்க, மற்றவர்களுக்காக எடுத்த முயற்சிகளில் கூட பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
என்றைக்கோ செய்த சின்ன மிஸ்டேக் இன்றைக்கி பெரிய தலைவலியாக வந்து நிற்கக்கூடிய நிலைமை. உங்களுடைய ஸ்பீட், உங்களுடைய வேகம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை பிரேக் பண்ண தேவையில்லா ஆட்கள், தேவையில்லா மறைமுகமான குழப்பங்களால் தேவையில்லாத சிக்கல்களை உண்டாக்கும் பொழுது அதிலிருந்து எப்படி நான் ரொம்ப அந்த குழப்பத்திலிருந்து ரிலீஃப் ஆகிறது, மீண்டும் நம்ம வேலைக்கு எந்த பங்கமும் வராமல் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கிறதுன்ற ஒரு பயம், பதட்டம், இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சூரியன் தன் சுய வீட்டை பார்க்குறாரு. அப்போ இந்த மாதத்தில் உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரப்போகுது. நிலுவையில் இருக்கக்கூடிய ப்ரொமோஷனுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதற்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுங்கள். அதே நேரத்தில் குறிப்பாக சொல்லணும்னா பிஸ்னஸ், வியாபாரத்துறையில் இனம் புரியாத மன உளைச்சல் நல்லா போயிட்டு இருந்தது. பார்த்தா சடனாக எல்லாம் பிரேக் ஆகி நிற்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல. கடன் மேல் கடன் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்குலாம் பிரச்சனைகள் ஆயிடுச்சேன்ற ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ராகு லாபஸ்தானத்தில் நின்று சுக்கிரனுடைய சேர்க்கை பெறும் பொழுது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அடுத்தது அதே சுக்கிரன் பரிமாற்றம் அட அதாவது வந்து பெயர்ச்சியாகி சனி பகவானோட இணைகிறார். சனி பகவானோட சுக்கிரன் இணையக்கூடிய தருணம் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அப்போது இந்த நிலை உங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸ் ரீதியில் பெரிய லெவலில் டாப் லெவலுக்கு போகக்கூடிய வழிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல கிளிக் ஆகிடும். இது வளர்ச்சிக்குரிய அருமையான பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். உங்களுக்கு இத்தனை நாளாக குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண போகிறீங்க. எங்கே உங்களுடைய அந்தஸ்து மரியாதைக்கு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது இல்லையா? சம்மந்தமே இல்லாதவங்க கூட நம்மள ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோன்ற ஒரு குழப்பம் இருந்தது இல்லையா? அந்த இடத்துல இருந்து அழகாக நீங்கள் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் கேது. அப்போது அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்னா, உங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் சில முயற்சிகளும் அவர்களது சில நல்ல காரியங்களும் தடப்பட்டு நின்ன காலமாக இருந்திருக்கும். அந்த பட்சத்தில் இப்போ அது கைகூடி வரக்கூடிய நேரமாக மாறும். குறிப்பாக தான் பெற்ற பிள்ளைகள் தன்னுடைய பேச்சை, உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவால் அது ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சு வாழ்க்கை ரீதியில் தேவையில்லாத சிக்கல்கள், அது வந்து நீங்கள் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உழைச்சி பாடுபட்டு அவங்கள கரை சேர்க்க வேண்டிய நேரத்தில் சம்மதமே இல்லாதவங்க வந்து குழப்பங்களை உருவாக்கி இன்னைக்கு உங்கள் பேச்சை மீறி செயல்படாதவங்க மற்றவர்களுடைய பேச்சுக்கு அடிபணிஞ்சு உங்களுக்கு எதிர்முனையில் நின்று பேசும்போது அதனுடைய வலி வேதனைகளை அடையக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அப்பேற்பட்ட மன உளைச்சலில் இருக்கக்கூடிய நீங்கள் நூறு சதவீதம் அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கும் மீண்டும் மன அழுத்தங்களிலிருந்து நீங்கள் வெளிவந்து குடும்பம் ஒன்றிணையக்கூடிய காலமாக, பிரிஞ்ச குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக மாறும். கவலைகள் வேண்டியதில்லை. மேஷராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் கடன் சுமைகளால் இருந்த நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வர்றதுக்குண்டான காலமாக இது இருக்கும். நமக்கு விடிவு காலம் இல்லையா, கஷ்டப்படுறோம், பாடுபடுறோம், சம்பாரித்து கொண்டு வந்தாலும் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அதை விட செலவினங்கள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இது இப்படியே போயிட்டு இருந்தா நாளுக்கு நாள் கடன் சுமைகள் ஒரு புறம் அதிகமாகுது, குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனைகள் ஒரு புறம் அதிகமாகுது. இதெல்லாம் சரி ஆகுமா? மன அழுத்தங்களிலிருந்து வெளியில் வர முடியுமா? குடும்பம் இயல்பு நிலைக்கு வருமான்ற ஒரு கேள்விகள் இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டாயிருந்திருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு புறம் குரு வக்ர நிலையில் இருக்கிறாரு. அந்த வக்ர நிலையில் குரு இருக்கிறது ஒரு பெரிய நெகட்டிவ் உங்களுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தான் ரொம்ப விரும்பியவங்க விலகி போகிறதும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் கொடுக்கறதும், அந்த பிள்ளைகளே உங்களுக்கு எதிர்முனையில் நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள், இன்னும் இஷ்டப்பட்டு வாழ்ந்த கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய பாதிப்புகளெல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாயிருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அதே நேரத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் முழுவதும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அடுத்தடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுவீங்க, ரொம்ப போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. இத்தனை நாட்களில் நிலுவையில் இருந்த வேலைப்பாடுகள் நடக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் மன அழுத்தங்கள் குறையும். நீங்கள் இழந்த விஷயங்களை மீண்டும் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஏன்னா நல்ல டேலண்டான பர்சனாக இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டும் உங்களுடைய அந்த கடின உழைப்பும் இதெல்லாம் பார்த்து மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் பார்த்தா உங்களோட குறைந்த திறமையுடையவங்க பார்த்தா நல்லா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஈஸியாக கிடைக்கிற விஷயத்துக்கு கூட ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய தருணமாக வரக்கூடிய காலங்கள் உருவாக போகுது. திருமண முயற்சிகளில் தடைப்பட்டு இனம் புரியா மன உளைச்சலுக்கு ஆளான மேஷராசி என்பவர்களுக்கு திருமணம் கை கூடி வரப்போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. குடும்பத்தில் சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
வம்ச விருத்தி, புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலம் அடுத்தது உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலமும் இருக்குது. அது அடுத்த காணொலியில் அதை பற்றி நாம் பேசலாம். ஆக நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது பெரும் மாபெரும் மாற்றங்களை உங்களுக்கு உண்டாக்கிடும். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் முக்கியம். பரல்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு இந்த குரு, இந்த சூரியன், இவர்களெல்லாம் அந்த பலம் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். பட் அதுவே டவுனாக இருந்ததுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் எதையுமே உங்கள் ஜாதகத்தை கண்டு ஆலோசனைகள் செய்து அதுக்கப்புறம் முயற்சிகள் செய்தீங்கன்னா அது எந்த விதத்திலையும் தோல்வி அடையாத அளவுக்கு இருக்கும். மேலும் மேஷராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.